ஒரு மனுஷன் உசுரோட இருக்கும்போது அவனை கண்டுக்கிறதே கிடையாது நம்ம அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு கழுதையிலையும் சடங்குகள் நினைப்போம் அது எல்லாமே அவன் ஏத்துக்குவான்னு நினைக்கிறீங்களா இந்த சடங்கு பண்றதுனால நம்மளுக்கு மன திருப்தி கிடைக்கும் நினைக்கிறீங்களா இல்ல தங்க எந்த உறவா இருந்தாலும் சரி சாமி அவங்க உயிரோட இருக்கும்போது காசு பணம் கொடுத்து உதவணும்னு இல்ல தங்க காசு பணம் கொடுத்து தான் ஒருத்தரை வந்து நம்ம திருப்தி படுத்தணும்னு கிடையாது எவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் எவ்வளவு ஒரு துன்பத்துல இருந்தாலும் நீங்க ஆறுதல நாலு வார்த்தை பேசி பாருங்களேன் கொஞ்சம் அவங்க கிட்ட சிரிச்சு பேசி பாருங்க தங்கம் உண்மையிலேயே அது மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் எதுவுமே கிடையாது தங்கம் இந்த உலகத்துல பணத்தால எல்லாத்தையுமே வாங்கிடலாம் நினைக்கிறாங்க உண்மையிலே சொல்றேன் பணத்தால சில உறவை விலைக்கு வாங்கலாம் உறவுக்குள்ள இருக்கிற அந்த உரிமைய விலைக்கு வாங்க முடியாது தங்கம் இருக்கிறது கொஞ்ச கால சாமி அன்பு பாசம் புன்னகை பரிசா தங்கம் ஒரு புத்தகம் தங்கம் தவறுங்கிறது ஒரு பக்கம் ஒரு பக்கத்துக்காவி ஒரு புத்தகத்தை வீடாக்கிறாருங்க சாமி அம்மா சொல்றது நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க பதிவை கமண்ட் பாக்ஸ்ல போதுங்க